ப்ரோ என்ன பண்றீங்க?
இல்லை வந்து
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப். ஆமா, சேனல் பேர் என்ன? அதான் சொல்றேன்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ.
திரை தீ பிடிக்கும், வெடி வெடிக்கும், ஒருத்த வந்தா பட நடுங்கும்.
இதுதான் வந்து ஆகாய கங்கை அருவிக்கு போகக்கூடிய என்ட்ரன்ஸ். இங்கே வந்து பெரியவங்களுக்கு முப்பது ரூபாயும் குழந்தைகளுக்கு இருபது ரூபாயும் நுழைவு கட்டணம்னு வசூலிக்கிறாங்க. இங்கே இருந்து அந்த அருவிக்கு ஒரு கிலோமீட்டர் தூரம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு படிக்கட்டு கீழே இறங்கி போகணும். காலையில் ஆறு மணிலிருந்து ஈவினிங் மூணு மணி வரைக்கும் அந்த அருவிக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. கொல்லிமலை அறப்பளீஸ்வரர் கோயிலிருந்து நம்ம போயிட்டு இருக்கிற அந்த படிக்கட்டு வழியா அருவிக்கு இறங்கி போகிறதுக்கு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷமும் திரும்பி மேலே ஏறதுக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் எடுக்கும். இந்த அருவிக்கு இறங்கக்கூடிய ஸ்டெப்ஸ் பார்த்தோம்னா ரொம்பவுமே செங்குத்தான படிக்கட்டாக தான் இருக்குது. பட் ஈஸியாக நம்மளால அந்த கம்பியை பிடிச்சி கீழே இறங்க முடியுது. இப்போ இங்க இருந்து நம்ம பார்க்கும்போது தெரியும் அருவிக்கு இறங்கி போகிற பாதை வந்து எந்த அளவுக்கு ஸ்டீப்பாக இருக்குது அப்படின்ட்டு. நம்ம ஆகாய கங்கை அருவியோட கடைசி படிக்கட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுக்கப்புறமா நம்ம அருவி கிட்ட போகக்கூடிய பாதை வந்து ரொம்பவுமே கரடு முரடா ஏகப்பட்ட பாறைகளா இருக்குது. இந்த ஆகாய கங்கை அருவியோட உயரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா முந்நூறு அடி, கிட்டத்தட்ட தொண்ணூத்தோரு மீட்டர் உயரத்துல இருந்து இந்த அருவியில வந்து தண்ணி கொட்டுது. இந்த நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொல்லிமலை, அங்கே இருக்கக்கூடிய சித்தன்குத்து சிகரம், அந்த இடத்துல அடர்ந்த காட்டுப்பகுதியில் உற்பத்தி ஆகக்கூடிய ஆகாய கங்கை அருவியிலிருந்து விழக்கூடிய தண்ணி வந்து ஐயாறு அப்படின்னு ஒரு ஆறா ஓடி திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற கொல்லிமலையோட அடிவாரம் இல்லைன்னா பள்ளத்தாக்கு பகுதியான புளியஞ்சோலை வழியா முக்கம்புக்கு ஆப்போசிட்ல இருக்கிற வடகரையான வாத்தலை அப்படிங்கிற இடத்துல இந்த ஐயாறு காவேரி ஆறோட கலக்குது.